வெற்றி இல்லை, அன்னையோடு தோல்வி இல்லை. மரியே வாழ்க. இன்று செப்டம்பர் எட்டாம் நாள்ல எங்க பங்கு கோயில்ல திருவிழா நடக்குது. தூய ஆரோக்கிய அன்னையின் பிறந்த நாள் விழா. இந்த விழா பல ஆண்டுகளாக செப்டம்பர் எட்டாம் நாளிலேயே கொண்டாடப்படுகிறது. எல்லா மக்களும் ஜாதி மத பேதமின்றி எல்லா மக்களும் சுற்றுலா செல்லுகின்ற மக்கள், இந்த வழியாக கடந்து போகிற மக்கள், இந்த தினமும் வேலைக்கு செல்லக்கூடிய மக்கள் எல்லாருமே இங்க வந்து அன்னையினுடைய அருளை பெற்று செல்றாங்க. அன்னையும் தன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு அவங்களுக்காக பரிந்துரை செய்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறாங்க. இன்னைக்கு அதிகமான மக்கள் கூட்டம் கூட்டமாக குன்னூர், ஊட்டி, இந்த உதகை முழுவதிலும் உள்ள மக்கள் இந்த இடத்துல வந்து அன்னையினுடைய அருளாசிரை பெற்றுட்டு போயிருக்கிறாங்க. அனைவருக்கும் அன்னையின் வாழ்த்துக்களை, பிறந்த நாள் வாழ்த்துக்களை.
இதயங்களை மேலே எழுப்புங்கள். இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள். அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். துன்பங்கள் வந்தாலும்
நீங்க நிக்காதீங்க. ஹலோ, வழி வழி விடுங்க, வழி விடுங்கன்னு சொன்னேன் இல்லையா?